அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் தோண்டு போயிடக்கூடாது அப்படின்னு சீமானவர்களுக்கு அறிவுரையாக நீதியரசர் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. அது என்னன்றத வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியுடைய விவசாய சின்னம் பறிபோனதை அடுத்து சீமான் மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள் மற்றும் நாம் தமிழர் கட்சியுடைய ஆதரவாளர்கள் இவங்க அனைவருமே ஒரு விதமாக தோண்டு போயிட்டாங்க அப்படின்றதான் நிதர்சனமான உண்மையாகவே இருக்கு. இந்த விவசாய சின்னம் அப்படின்றது நாம் தமிழர் கட்சி பேருக்கு இணையான ஒரு ஒப்புதலான ஒரு விஷயம் அப்படின்ற காரணத்தினால மக்கள் அனைவருமே பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு முக்கியமானதே இந்த சின்னம் தான் அப்படின்னு, இந்த சின்னமே இல்லை அப்படின்னா நாம் தமிழர் கட்சிக்குடைய அடையாளமே இல்லாமல் போயிடும் அப்படின்ற ஒரு பெரிய பதட்டத்தில் இருந்துட்டு இருக்காங்க. இது குறித்து சீமான் அவர்கள் கூட நிறைய பொதுக்கூட்டங்களில் கட்சி பேர் வச்சதும் நம்ம தான், கட்சி சின்னம் வச்சதும் நம்ம தான் அப்படின்னும், அப்போ நம்ம தான் எல்லாத்துக்கும் மேலே அப்படின்னும், கட்சி சின்னம் மாறினாலும் கட்சியுடைய கொள்கைகளும் கட்சியும் மாறாது அப்படின்னு மக்களை ஊக்குவிக்கும் விதமாகவும் நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகளை உற்சாகப்படுத்தும் விதமாகவும் சீமான் நிறைய இடங்களில் பேசினாலுமே சீமான் அவர்களே ஒரு பெரிய மன உளைச்சல தான் இருக்காரு அப்படின்றத உணர்ந்த நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் பார்த்தீங்கன்னா சீமானை நேரடியாக அழைப்பு கொண்டு, சீமான் நீங்க இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் தோண்டு போயிடக்கூடாது, நீங்க நிச்சயமாக தொடர்ந்து போராடணும் அப்படின்னும், இந்த மாதிரி இன்னும் நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு நிச்சயமாக வரும், அது எல்லாத்தையுமே கடந்து நீங்க எப்படி ஆட்சியை பிடிக்கிறீங்க அப்படின்றத வரலாறாக மாறும் அப்படின்னு சீமான் அவர்களுக்கு ஒரு சிறப்பு அறிவுரையாக நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் சொல்லியிருக்காரு. நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷும் சீமானும் இந்த மாதிரி உரையாடுறது அப்படின்றது நிறைய முறை நடந்துட்டு இருக்கு அப்படின்னும், நீதியரசரான ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் பார்த்தீங்கன்னா சீமானுக்கு ஒரு ஆலோசகராக தான் தற்போது செயல்பட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்னு நிர்வாகிகள் கூட பார்த்தீங்கன்னா பல இடங்களை நம்மிடம் பகிர்ந்திருக்காங்க. ஒரு திமுக கட்சி ஆட்சியில் இருக்கும்போது இந்த மாதிரி அரசு அதிகாரிகள் சீமானுக்கு சாதகமாக பேசுறதே ஒரு பெரிய விஷயமாக இருக்கும்போது சீமானுக்கு ஒரு ஆலோசகராகவே நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் இருக்காரு அப்படின்னா இது ஒரு பெரிய சாதனையாகவே பார்க்கப்படுது அப்படின்னு தமிழக மக்கள் மற்றும் அரசு ஆய்வாளர்கள் பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் மக்களுடைய கோரிக்கைக்கு இணங்க ஆனந்த் வெங்கடேஷ் கூட பார்த்தீங்கன்னா தன்னால் முடிஞ்ச அளவுக்கு தமிழ் தேசியர்களுக்கு ஆதரவாக செயல்படணும் அப்படின்ற நோக்கத்தில் பல விஷயங்களை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. என்னதான் இன்னும் கொஞ்ச நாள்ல அவர் ரிட்டையர் ஆடுவாரு அப்படின்னாலுமே அதுக்குள்ள தன்னால் முடிஞ்ச அளவுக்கு அவருடைய பேரை பதிய வைக்கணும் அப்படின்ற நோக்கத்திலையும் தமிழ் தேசியர்களுக்கு ஏதாவது பெரிய நல்லதாக பண்ணணும் அப்படின்ற நோக்கத்தில் ஆனந்த் வெங்கடேஷ் செயல்பட்டு வந்துட்டு இருக்கிறது அப்படின்றது சீமான் மட்டும் இல்லாம தமிழக மக்கள் நிறைய பேர் பாராட்டுறதுக்குரிய விஷயமாகவே இருக்கு. மேலும் இந்த ஒரு தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், இந்த மாதிரி சீமான் தோண்டு போயிடக்கூடாது அப்படின்னு அறிவுரை சொல்லியிருக்கக்கூடிய ஆனந்த் வெங்கடேஷ் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.